அதுக்கு அடுத்ததாக மனிதனுக்கு வரக்கூடிய உச்சகட்டமான ஷஹ்வத் என்று குர்ஆனும் சுன்னாவும் சொல்றது பெண். குர்ஆனும் சுன்னாவும் சொல்றது என்னது? பெண். பொருளாதாரம் அல்ல. பொருளாதாரத்தை பெண்ணுக்காக இழப்பான். பொருளாதாரத்தை பெண்ணுக்காக என்ன செய்வான்? இழப்பான். மனைவிக்கு அப்புறம் நாம பெண்ணுக்காக இழக்கலை, மனைவிக்காக இழக்கலைன்னு யோசிக்கூடாது. ஹராமான வழியில சொல்றேன், விளங்கிட்டா? ஹராமான வழியில என்ன செஞ்சிருவான்? அந்த இழப்பான். அப்ப அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு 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 வந்து தஅத்துஹு, அதாவது ஒரு பாருங்க ரெண்டையும் சேர்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 7 பேருக்கு நிழல் கொடுப்பேன்றதுல தஅத்துஹு ஒரு பெண் அவளை அழைக்கிறார், இம்ரஅத்துன் தாத்து மன்சிபின் வஜமால், பதவி உள்ள ஒரு பெண், வஜமால் அழகுள்ள ஒரு பெண் அழைக்கிறான். ரெண்டும் சேர்ந்திருக்குது. அழகிரிக்கும் நான் அல்லாஹ்வை பயந்து கொள்கிறேன் இவர் விலகி போவார். காரணம், அந்த இடத்துல இவர் தப்புறதுக்கு வழி இருக்காது, இவர் தப்புறதுக்கு வழி இருக்காது. ஆனா அந்த பெண்ணை என்ன ஆகிறான்? அந்தஸ்து உள்ள பெண்ணாக இருக்கிறா, காப்பாற்ற முடியும். இவர் வேற எதில் ஒன்று அகப்பட்டால் காப்பாற்ற முடியும் என்றால் சூழல் சரியாக அமைது என்று அர்த்தம். இந்த நேரத்தில் அவர் சொல்கிறார், அந்த பெண்ணை அழைக்கிறார். இந்த நேரத்தில் அவர் சொல்றாரு, நான் அல்லாஹ்வை என்ன செய்கிறேன்? பயப்படுகிறேன். ஃபகால இன்னி அகாஃபு அல்லாஹ். அவருக்கு தான் நிழல். விபச்சாரத்தை விட்டு எல்லாருக்கும் நிழல் இல்லை. யாருக்கு நிழல்? இந்த சூழ்நிலையில விட்டவருக்கு தான் நிழல் அப்படின்னு வாரத்தை பார்க்கிறோம். எனவே ஒரு மனிதன் வந்து பொருளாதாரத்துக்காக என்ன செய்வான்? விபச்சாரம் என்ற அந்த அந்த பொருளாதாரத்தையும் செலவழித்து என்ன செய்வான்? அந்த இடத்துக்கு போவான். ரெண்டாவது ஷஹ்வத். மூன்றாவது இடத்துலதான் மனிதனுக்கு என்ன அல்லாஹ் தாலா இந்த பொருளாதாரத்தை என்ன செய்யலாம் வைக்கிறான். ஆனா நம்ம இந்த கடைசியும் விளங்காம ஃபர்ஸ்ட் டைம் விளங்காம நடுவுல உள்ளதான் எல்லா வசனங்களும் என்ன செய்வோம்? ஷஹவாத் இச்சை என்று வந்தோடனே அதுக்கு தான் என்ன செய்வோம்? ஆசை என்று வந்தோடனே அதுக்கு தான் நம்ம என்ன செய்வோம்? அப்படி இல்லை. அந்தஸ்து, நான் பெருசா வாழணும், தகுதியா வாழணும், மற்றவன்ட்டு கண்ணியமா இருக்கணும் அந்தஸ்து. ரெண்டாவது என்ன? பெண். அடுத்தது மூன்றாவது என்ன? இந்த வந்து என்ன அதாவது பொருளாதாரம். அதுக்கு அடுத்ததான் பசி, அதுக்கு அடுத்ததான் தாகம். இது எல்லாத்தையும் பொருளாதாரத்துக்காக கட்டுப்படுத்துவான். எதை? பசிய பொருளாதாரத்துக்காக வேண்டி பசியில் இருப்பான், குடிக்காம இருப்பான். அப்பப்ப தேவைன்னா மட்டும் நம்ம என்ன செஞ்சு கொள்வோம், செய்து கொள்வோம்னு நினைப்பான். எனவே அந்த அந்த தர்த்தீபை பாருங்க. இந்த தர்த்தீபை நம்ம புரிஞ்சு கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிற நேரத்தில், அதாவது ஒரு மனிதனுடைய அதாவது வழிகேடு அந்த அந்த திரும்பக்கூடிய அந்த இடம் ஆரம்பிக்கிற ஒரு இடமாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டக்கூடிய முதல் அம்சத்தை பாருங்க. நம்ம வந்து தாண்டி போகிறோம், கலைந்து போகிறோம், நம்ம அழிய போகிறோம் என்கின்ற அந்த இடத்துக்கு இது ஒரு ஆதாரம். ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான் சூரா அதாவது மரியம்ல 59 60 வசனம். அழிய போகிறோம் இந்த இடத்துல நீங்க நினைச்சிடக்கூடாது அல்லாஹ் தண்டிக்க போகிறான் என்ற. அது மட்டுமல்ல, நம்முடைய பாதையில அல்லாஹ் தாலா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சுக்கிறான், நம்மளை எடுக்க வச்சுக்கிறான். இந்த பாதையில நம்ம கண்டினியூ பண்ண மாட்டா முடிவு என்ன? அழிவுன்றது. அதை தான் நம்ம இப்ப அழிய போகிறோம் என்றால் நம்ம கால் வச்சுக்கிற பாதை நம்ம தவறி போய் அல்லாஹ் தாலா நம்ம அழிக்க ஆரம்பிக்கின்ற பாதையில என்ன செஞ்சுக்கிறோம்? கால் வைத்திருக்கிறோம். அல்லாஹ் தாலா சொல்றான் சூரா மரியம் 59 60 வசனம், ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன், அவர்களுக்கு பின்னால் ஒரு சந்ததியினர் உருவாகினார்கள். ஒரு ஆரம்ப சந்ததிக்கு பின்னால் இன்னொரு சந்ததியினர் உருவாகினார்கள். அதாஉஸ் ஸலாத், அவர்கள் தொழுகையை வீணாக்கினார்கள், தொழுகையை வீணாக்கினார்கள். வத்தபஉ ஷஹவாத், மனோ இச்சைகளை பின்பற்றினார், ஆசைகளை பின்பற்றினார்கள். வத்தபஉ ஷஹவாத், ஆசைகள்னா இந்த அஞ்சு உங்களுக்கு என்ன செஞ்சிடணும், வந்துடணும். அதுல ஆசைகளை என்ன செய்தார்கள், பின்பற்றினார்கள். ஃபஸௌஃப யல்கௌன கய்யா, அவர்கள் நரகத்தை என்ன செய்வார்கள், அழிவை அடைவார்கள். இல்லாமன் தாப, தௌபா செய்தவர்களை தவிர. நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு 5 விஷயம் சொன்னேன். இந்த 5 எப்ப நீங்க ரிலேட் பண்ணிக்கங்க. அதுல ஒன்று என்ன, தௌபா. தௌபா செய்தவர்களை தவிர, வ ஆமன, ஈமான் கொண்டு, வ அமில சாலிஹன், அதுக்கு பின்னால் என்ன நல்லமல்கள் செய்தவர்களை தவிர, ஃபஉலாயிக யத்ஹுலூனல் ஜன்னத வலா யுத்லமூன ஷையா, அவர்கள் சொர்க்கத்திற்கு நுழைவார்கள், அநியாயம் கொஞ்சம் கூட அநியாயம் இழைக்கப்பட மாட்டார்கள். இந்த சொர்க்கத்திற்கு நுழைவார்கள், கொஞ்சம் கூட அநியாயம் இழைக்கப்பட மாட்டார்கள் அல்லாஹ் சொன்னது யாரு? தொழுகை வீணாக்கி சகவத்தை பின்பற்றியவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான். தௌபா செஞ்சிருந்தான், அதுல இருந்து அவங்க என்ன தௌபா செஞ்சிருந்தால். எனவே இந்த தௌபா என்ற ஒரு அடையாளமா வச்சுக்கோங்க. அவர்கள் அந்த பாதையில நிலைத்திருக்காமல் இருப்பதற்கு ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு எது? தௌபா என்பதை வச்சுக்கோங்க. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இங்க என்ன சொல்றாங்கன்னா, முதலாவது ஒரு மனிதன் தவறான வழியில போகிறான், அழிக்க போகிறான் என்றால் அவன்கிட்ட முதல் வீணாவது எது? தொழுகை, அஸ்ஸலா. முதலாவது வீணாகும் எது தெரியுமா? அவனிடத்துல தொழுகை வீணாகும். 5 நேரம் டைமுக்கு தொழுது கண்டிருப்பான். அதுக்கு பின்னால முதலாவது அந்த டைம் செய்யணும். டைமுக்கு என்ன அவ்வள் வக்தல்ல லுகரை வந்து என்ன செய்யணும், அசருக்கு முன்னால தொழுதுறணும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் 2 நேரத்துல தொழுது காட்டாங்களா இல்லையா? இது அவ்வள் வக்து, இது ஆகிர் வக்து, இதுக்கு இடையில தொழுதுறணும். மக்ரிப இஷாவுக்கு முன்னால என்ன செஞ்சிடணும், தொழுதுறணும். இஷாவை அதுக்குரிய டைமுக்கு முன்னால சிலர் நடு என்ன செய்வாங்க, சிலர் ஃபஜ்ர்னு சொல்லுவாங்க. வணங்கிட்டா ரெண்டு கருத்தும் இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில. இதுக்கு முன்னால என்ன செஞ்சிடணும், இஷாவை தொழுதுறணும். ஜமாத்தோட தொழுறது கடமை, வாஜிப். அதுல பிழை விடுறது பாவம். அத காரணம் இல்லாமல் தொழுகையை வந்து நம்ம பிந்த வைக்கிறது செயல் ரீதியான ஒரு குஃபுர், இறை நிராகரிப்பு. இப்படி எல்லாம் என்ன செய்யறோம் நம்ம ஹதீஸ்களை பார்க்கணும். எனவே இலாஅத்து ஸலா, தொழுகை வீணாக்குதல் என்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு மார்க்க அறிஞர் சொல்லக்கூடிய விளக்கம் என்னென்றால் தஹீரு ஸலா அன் அவ்காத்திஹா. முதலாவது ஸ்டார்டிங் எதா நடக்கும்னா தொழுகை வந்து அவர் என்ன செய்வாரு, டைமுக்கு தொழுவதிலிருந்து வீணாக்க ஆரம்பிப்பார். முதல் அழிவுக்குரிய ஒரு அடையாளமா அவருக்கு என்ன செய்யும் இருக்கும். நல்லா தொழுதுட்டு வந்திருப்பாரு. சிலர் வந்து சுபகு தொழுகையில வீணாகி இருந்துருப்பாங்க. அவரு முதலாவது ஸ்டார்ட் ஆவார் லுகர்ல மாறுறதுக்கு, அதோட சேர்த்து என்னது இஷாவுல மாறுறதுக்கு. எல்லா தொழுகையும் இப்ப என்ன செய்யும், கொஞ்சம் வீணாக ஆரம்பிக்கும். இப்படி வீணாக ஆரம்பிச்சா அவர்கிட்ட என்ன இருக்குமெண்டா, எவ்வளவு வீணாக்குறாரோ அதே அளவுக்கு சஹ்வத் இருக்கும், தவறான சஹ்வத், சந்தேகமே இல்லை. இதுல என்ன சந்தேகமே இல்லை. இதுல சஹ்வத்ன்றது ஒரு சஹ்வத் இல்லை. நான் இப்ப சொன்னேனே, எல்லா சஹ்வத்தும் அதுல என்ன செய்யும், எல்லா ஒரு பகுதியும் இருக்கும். இந்த ஏதோ ஒரு தவறான வழியிலான ஒன்றில் உண்ணுவதற்கும் குடிப்பதற்கும் தவறான வழியிலான ஒரு உழைப்பாசை ஒன்று இருக்கும், அல்லது ஒரு பொருளாதார ஆசை இருக்கும், அல்லது ஒரு பெண் ஆசை இருக்கும், அல்லது அந்தஸ்து என்ற ஆசை என்ன செய்யும் அவருக்கு இருக்கும். அதுல அவர் கூட்டிக் கொண்டு செல்கிறார் என்று அர்த்தம். எந்த அளவுக்கு தொழுகையில நமக்கு வீணாகுதோ அந்த அளவு நீங்க என்ன செய்யணும், இந்த சஹவத்துல எந்த பகுதி என்ன செய்யுது நமக்கு கூடிக்கொண்டு வருதுன்னு பார்க்கணும். இதுலதான் நம்ம பிழை விடுறோம். சிலர் இங்க பார்த்தா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பெண் ஆசையில சரியாகிறோம், பொருளாதார சில சப்ப எதுவும் இல்லைன்னு நினைச்சிடுறாங்க. இல்ல, இன்னொரு சில பகுதிகளை நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன் இப்ப சொன்னேன். இதுல ஏதாவது ஒன்றுடைய ஆசை அவர்கிட்ட வளர்ந்துட்டு வருது.
அவர்கிட்ட என்ன செய்து வளர்ந்துட்டு வருது. அதே அளவுல என்ன செய்யும்? தொழுகை வீணாகிட்டு வரும். தொழுகை எந்த அளவுக்கு வீணாகுதோ அந்த அளவுக்கு இது என்ன செய்யும்? வளர்ந்துட்டு வரும். அப்படி வளருது என்று சொன்னால் அழிவின் பாதையில நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்? இப்ப கால் வைத்திருக்கிறோம். இதை உடனே இல்லாமன் தாப தௌபா செய்து அதை வந்து ஈமான் கொண்டு, ஈமான் கொண்டவர் தானே அந்த பிழை செய்யறாரு. அல்லாஹ் மறுபடியும் என்ன சொல்றார்? ஈமான் கொண்டு என்ன சொல்றார் அப்படின்னா என்ன? புதுப்பித்தல், தஜ்தீதுல் ஈமான். அதை புதுப்பித்துக் கொண்டு சரியான வழிக்கு வந்துட்டான்னா அந்த கை, அந்த என்ன அழிவிலிருந்து அவர் தப்பிடுவார், சொர்க்கத்துக்குள்ள நுழைஞ்சிருவாரு. அப்ப அவரிடத்துல தொடர்ந்து அவர் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன? ஓகே, தௌபா. அது அடிப்படை தௌபா. அந்த தௌபா என்ற பகுதியை விடக்கூடாது. ஷைத்தான் முதலாவது ஒரு அடியாண்டி இது எடுக்க பார்க்கிறது, பாவம் செய்யற அடியாண்டி இது எடுக்க பார்க்கிறது தௌபாவை தான். ஃபர்ஸ்ட் அதை தான் எடுப்பான், அந்த தௌபாவை தான் எடுக்க பார்ப்பான். மிக இலகுவான முறையில தௌபா என்ற பகுதியை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்தி. உலகத்துல எந்த மார்க்கமும் மதமும் சொல்லாத அமைப்புல என்ன இது சொல்லி தந்திருக்குது தௌபா என்ற பகுதி. மன்னிப்பு கொடுக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அவங்களுடைய என்னது அந்த புனித தினத்துல பாவங்கள் கழிகிற தினத்துல எப்படி குரோசை வச்சு என்ன செய்வாங்க? எல்லாருக்கும் நம்ம என்ன செய்யறோம்? மன்னிப்பு கொடுக்கிறோம்னு மன்னிப்பாங்க. அந்த ஒரு ஃபாதிரி ஒரு இஸ்லாத்துக்கு வராரு, எதை வச்சு தெரியுமா? குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ், அதாவது அஃவன், அதாவது இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஅ வ மன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ். அல்லாஹ் தஆலா எல்லா பாவங்களையும் மன்னிப்பான், அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிப்பவன் யார் இருக்கிறான் என்று அல்லாஹ் கேட்கிறான். அவர் அன்றைக்கு மன்னிப்பு கொடுக்க போயிட்டு இருக்கிறார். அவருடைய உள்ளத்துல அந்த வசனம் வந்து அப்படியே பதியுது. ஏன்னா அவங்க வந்து மலக்குகளை, வேதங்களை, தூதர்மார்களை, மறுமை நாளை, சொர்க்கத்தை, நரகத்தை நம்பியவர்கள். அவங்களுக்கு அது தெரியும். அப்ப உண்மையிலே நம்ம மன்னிப்பு கொடுக்க தகுதியற்றவர்கள் என்பது அவருக்கு தெரியும். அதை பார்த்து அவர் இஸ்லாத்துக்கு வர்றார். வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், பாவங்களை அல்லாஹ்வை விட மன்னிக்கிறதுக்கு யார் தகுதியான, யாரால மன்னிக்க முடியும்? அப்ப அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்துல இருந்து நீ வந்து தௌபா செய்யணுமா? தௌபா செய்வது எப்படி அப்படி என்று ஒரு பெரிய கஷ்டமான வழி ஒன்று என்னது இல்ல. இருந்த இடத்துலயே ஒரு மனிதன் என்ன செய்யலாம்? யா அல்லாஹ், என்ன பாவத்தை என்ன செஞ்சிரு, மன்னிச்சிரு, நான் பெரிய தவறு செஞ்சுட்டேன்னு மனம் உருகி என்ன அல்லாஹ்விடத்துல அவன் கையேந்தினாலே அது தௌபா தான். அதை செய்யாம எத்தனை பேர் இருக்கிறோம்? ஒரு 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 இதை செஞ்ச உடனேயே தௌபா செய்யணும், நாளைக்கு செய்யணும், நாளன்னைக்கு செய்யணும், உட்காருவோம்டா ஷைத்தான் அதைத்தான் என்ன செய்வான், பிற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுடைய பாதையுடைய ட்ரெக் மாறுறா அதுதான். நீங்க இந்த ரூட்டை எடுக்கிற நேரத்துல இந்த பக்கத்துக்கு திரும்புறதுக்குரிய அந்த பகுதி அது தௌபா. அந்த தௌபாவை சைத்தான் எடுத்துக்கிட்டே இருப்பான், உங்களை வழி நடத்திக்கிட்டே போவான். ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் வழி நடத்திட்டு போவான். அந்த பயணத்துல நீங்க தௌபா மறந்திருப்பீங்க. அந்த பயணத்துல தௌபாவை நீங்கள் மறந்திருப்பீர்கள். உங்களுக்கு வரக்கூடிய பாதை தெரியாம போயிடும். சுபஹானல்லாஹ். அல்லாஹு தாலா எல்லா பாவங்களுக்கும் பின்னால் இதை சொல்லுவா, இல்லாமன் தாப, தௌபா செய்தவர்களை தவிர. அப்ப முதலாவது விளங்கணும் இதாஅத்து ஸலா, தொழுகை இல்லாமல் போகுதல். நீங்க பாருங்க, எங்கேயாவது வேற இடத்துல ஃபர்ஸ்டா நம்ம சந்தோஷமா இருக்கணும்டா, முதலாவது பாரமா வர்றது தொழுகை.
தொழுகை தான் என்ன செய்யும்? பாரமாக வரும். எல்லாத்துக்கும் பிளே பண்ணுவாங்க. ஒரு ட்ரிப் ஒரு டைம்ல அதை செய்ய தொழுகை அதை அன்னைக்கு ஏதாவது சமாளிச்சு தொழுதுக்கலாம் அப்படின்னு முடிச்சிருவாங்க. ரைட்டா? எல்லாத்துக்கும் பிளே பண்ணிருப்பான். எங்க தொழுகிறன்னு பிளே பண்ண அதை அப்படி பார்த்து என்ன செய்யலாம், முடிச்சுக்கலாம். இது வந்து 5 நேரம் நல்ல முறையில ஈமானோட தொழக்கூடிய மக்களாக அவருடைய வாயில வந்திருந்தா அது வேற அம்சம். ஏன்னா அவங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில பழகி போயிருக்கும். ஆனா வரக்கூடிய 90% எந்த அடிப்படையிலன்னா அது ஒரு சப்ஜெக்டே இல்லை அப்படின்னு அவங்க நினைக்கிறது. ஒரு 5 நிமிஷம் தானே, அது ஒரு பிரச்சனை இல்லை. 5 நிமிஷத்துக்கு அவன் படுற பாடு, அந்த 5 நிமிஷத்துக்கு அவன் போய் அவன் என்ன கஷ்டப்படுற ஒரு 5 நிமிஷம் நிக்கணும். ஆனா பேசுற டைம்ல எப்படி சொல்லுவான், 5 நிமிஷம். எனவே இதாஅத்து ஸலா, எங்களிடமிருந்து தொழுகை போகிறது என்றால் நேற்றைய விட இன்றைக்கு நல்லா இருக்கணும் தொழுகை. நேற்று நம்ம கொஞ்சம் பொடுபோக்கா இருந்தோமா, இன்றைக்கு கொஞ்சம் கூடுதலா இருக்கணும், அதுக்கடுத்து கூடுதலா இருக்கணும், அப்படி இப்படி கொஞ்சம் அபிவிருத்தி அடைஞ்சிட்டு போகணும். குறைஞ்சிட்டு போகுது என்று சொன்னா நீங்க டக்குன்னு தொழுகையை மட்டும் பார்க்காதீங்க, அடுத்த பகுதியை பாருங்க, என்ன ஷஹவத் உங்களை மூழ்கடிச்சிட்டீங்க. உழைப்பு என்ற ஷஹவத்தாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், இது போன்ற அந்தஸ்து என்கின்ற மோகமாக இருக்கலாம். இது போன்றவைகள் என்ன செய்யும், உங்களை இல்லாமல் ஆக்கிவிடும், உங்களை இல்லாமல் ஆக்கிவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை சொல்லி காட்டுகிறான். சூரா மரியம். திருப்பி அந்த வசனத்தை நான் ஓதுறேன். ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன், அவர்களுக்கு பின்னால் ஒரு சந்ததியினர் உருவானார்கள். அலாஉஸ் ஸலா, நமக்கு பின்னால் நம்மளோட பிள்ளைகள் முதலாவது பேணணும்னு நினைக்கிறது எது? பேணணும் நினைக்க வேண்டியது தொழுகை. அல்லாஹ் சொல்றான், அந்த சந்ததியினருக்கு பின்னால் வந்த சந்ததியினர்கள் முதலாவது வீணாக்கிறது எது? தொழுகை. விளங்கிட்டா? எனவே அதாவது அதை வீணாக்கினால் வத்தபஉ ஷஹவாத், அவர்கள் என்ன செய்வாங்க, மனோ இச்சைகளை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். அதையும் பின்பற்றி தொழுகையும் வீணாக்கினார்கள். தொழுகை வீணாக்கினதுனால மனோ இச்சை பின்பற்றினால் அல்லாஹ் சொல்லல, தொழுகை வீணாக்கினார்கள், மனோ இச்சை பின்பற்றினார்கள். ரெண்டும் ஏக காலத்துல என்ன செய்யும், நடக்கும். எந்த அளவுக்கு மனோ இச்சை அதிகமோ, எந்த அளவுக்கு ஆசைகள் இந்த மாதிரி ஹராமான விஷயங்கள் ஈடுபாடு அதிகமோ, அந்த அளவுக்கு தொழுகை என்ன செய்யும், வீணாகி கொண்டே போகும். இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.